வணக்கம், இனிய காலை வணக்கம். அன்பிற்கும் உண்டோ அடைக்கின்றாள் ஆர்வலர் புன்கணீர் பூசல் தரும் என்று சொன்னார் தெய்வப்புலவர் திருவள்ளுவர் பெருந்தகை. அன்புதான் இந்த உலகத்தில் உள்ள உயிர்கள் எல்லாவற்றையும் வாழ வைக்கின்றது. அந்த ரீதியிலே என் அன்புக்குரிய ஒரு சகோதரி, உடன் பிறந்ததில்லை, எங்கோ ஒரு நாள் பஸ்ஸில் சந்தித்தோம். ஆனால் ஒருவருடைய மனதை ஒருவர் புரிந்து கொண்டோம். எனக்கு பிடித்த குணாதிசயங்கள் அவவிடம் இருக்கிறது. அதாவது ஒரு மாடப்புறா போல கள்ளமில்லை, கபடமில்லை, வஞ்சம் இல்லை, அடுத்தவர்களை கெடுக்கின்ற எண்ணம் இல்லை. அப்படியான ஒரு நல்ல ஜீவன் எனக்கு கடவுள் தந்த ஒரு சகோதரி, ஒரு அக்கா தான். இப்போ வந்து நிற்கிறா. இன்னும் 2-3 சில நாட்களில் அவள் பயணமாகி விடுவா தன்னுடைய மகளோடு இருப்பதற்காக வெளிநாட்டுக்கு. அவவை தேடி என்று வந்தேன். அவவின் வீட்டுக்கு முன்னால் நின்று ஒரு ஒளிப்பதிவு வீடியோ ஒன்றை எடுக்கணும்னு ஆசைப்பட்டேன். எனக்கு பிடித்தது அன்பு இல்லாத ஒரு உயிர் வாழ்க்கை, அது பாலைவனத்திலே ஒரு தாவரம் வளர்வதற்கு சமமானது. அன்புதான் உயிர்களுக்கெல்லாம் அடிப்படையாக இருக்கிறது. அன்பிற்கு முண்டோ அடைக்கின்றால் ஆர்வலர் புன்கணீர் பூசல் தரும் என்பதைப் போல அன்பை பற்றிய ஒரு அதிகாரமே இருக்கிறது திருக்குறளில். அன்பு இல்லாத ஒரு உடம்பு வந்து உண்மையாக அது ஒரு உயிரற்ற உடம்பு தான். எனவே அன்புதான் உயிர்களை வாழ வைக்கிறது. அந்த அன்பு என்பது எல்லா உயிர்களிடத்திலும் காணப்பட வேண்டும். நாங்கள் ஆறறிவுள்ள உயிர்கள், ஆனால் ஏனைய பிராணிகளோ ஐந்தறிவுள்ள உயிர்கள். இந்த ஐந்தறிவுள்ள உயிர்களையும் ஐந்தறிவிலும் குறைந்த உயிர்களையும் பாதுகாக்க வேண்டியது எங்களுடைய கடமை, மனிதராகிய எங்களுடைய கடமை. இப்பொழுது என்னுடைய நண்பி அக்காவுடைய வீடு தான் தெரிகிறது. நல்ல வளவு, நல்ல நல்ல ஒரு அமைதியான வீடு, அமைதியான வளவு. ஆனால் என்ன செய்வது, முதுமை காலத்தில் இங்கே இருந்து வாழ முடியாது. தன் பிள்ளைகளோடு தானே வாழ வேண்டும். தனியாக இருந்தால் வருத்தம் துன்பம் வருகிற போது கஷ்டம். எனவே ஒன்றும் செய்ய முடியாது. அதுதான் உள்ள பிரச்சினை. இப்போ அண்மை காலத்திலெல்லாம் நாங்கள் பார்த்தோம். இன்னொரு வீடியோ நான் பார்த்தேன். ஒரு எதிரியோடு முரண்பட்டவர்களுடைய வீட்டின் நாய் தன்னுடைய வளவில் வந்ததுக்காக ஒருவன் அந்த நாயை தூக்கி உடுப்பு துவைக்கிற மாதிரி ஓங்கி அடிக்கிறான். அது வீறிட்டு கத்துகிறது. உண்மையிலே அப்படி ஓங்கி அடிக்கும் போது அது உயிருள்ள சீவன், எலும்புகள் நொறுங்கி இருக்கும், அவ்வளவு மரண வேதனையில் கத்துகிறது. இந்த கொடிய தண்டனை காணாதென்று அடுத்த கட்டமாக அவன் என்ன செய்கிறான், அந்த நாயை அப்படியே தூக்கி அருகில் பாலத்துக்குள் ஓடிக்கொண்டிருக்கிற ஆறு, வேகமாக ஓடுகிற அந்த ஆற்றுக்குள் தூக்கி நாயை வீசுகிறான். அந்த நாய் ஆற்று நீரோட போய் கடலில் சேர்ந்து இறந்ததோ தப்பியதோ அது எனக்கு தகவல் கிடைக்கவில்லை. ஆனால் மிகவும் மனவேதனை அந்த பதிவை பார்க்கும்போது. உண்மையில் நான் சரி, என்ன போல நிறைய பேர் இருக்கிறார்கள். மனித உயிர்களை மட்டும் நேசிப்பதல்ல வாழ்க்கை, மனித உயிர் அல்லாத உயிர்களையும் இறைவன் படைத்தது இந்த பூமியில் வாழ.
அதை விட மனிதரோடு மனிதர்களுக்கு முரண்பாடு என்றால் அந்த அறிவு குறைந்த ஜீவனுக்கு என்ன தெரியும்? இவர்களும் அது எதிரிகள், கோபக்காரர்கள், அந்த வளவுக்குள் போகக்கூடாது. இப்படி ரோசம் மானம் எல்லாம் பார்ப்பதற்கு அந்த அறிவு குறைந்த பிராணிக்கு தெரியாது. இவன் தூக்கி எறிந்து விட்டான். இப்பொழுது சமூக ஆர்வலர்கள் பலரும் இதுக்கு தமது எதிர்ப்புகளை வெளியிட்டு வருகிறார்கள். ஆனால் நான் அறிந்தேன், அவனை போலீஸ் பிடித்து பிறகு பிணையில் விட்டு விட்டதாக. சரி, அவனுக்கு பிணை கிடைத்து விட்டது. ஆனால் அந்த நாய்க்கு என்ன நடந்தது? நாய்க்கான நீதியை வாதிட நாய்களாக வரப்போகின்றன இல்லையே? அதுக்கு கேட்கதும் மனிதர்தான். மனிதர்கள் தான் நீதியை கேட்க வேண்டும். நீதி என்பது ஒரு தராசுக்கோல் போன்றது. நடுநிலைமை தவறாது இவர் என்னுடையவர், இவர் புறத்தியார் என்று இல்லாமல், அதற்காகத்தான் நீதி தேவதைக்கு கண்கள் கட்டப்பட்டிருக்குது. நீதி தேவதையின் அடையாளம் நீதிமன்றத்தை பார்த்தாலும் தெரியும், கண்கள் கட்டப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் அந்த முகம் பார்த்து நீதி வழங்குவதல்ல நீதி என்பது. எனவே இந்த இப்படியான நிலைமைகள் இனிமேலும் ஏற்படாது இருக்க வேண்டும். எல்லா உயிர்களும் பாதுகாக்க வேண்டும். உண்மையிலே எத்தனையோ சமூக ஆர்வலர்களை நான் பார்க்கிறேன். தெரு நாய்களுக்கு உணவளிக்கிறார்கள். தெரு நாய்கள் அங்கவீனமுற்று வாகனங்கள் போகும்போது கண்மூடித்தனமான வேகத்தில் போகும்போது வீதியில் இருக்கின்ற நாயோ என்ன கால்நடையோ அடித்து காலை முறித்து விட்டு செல்கிறார்கள். ரெண்டு காலில் நடக்க முடியாமல் உணவுக்கும் வழி இல்லாமல் அலைகின்ற நாய்களை ஜீவன்களை கூட பார்த்திருப்போம். ஆனால் இப்படியா ஜீவகாருண்யம் காட்டி பல தொண்டுகளை செய்பவர்கள் சமூகத்தில் ஏதோ சில பேருக்கு சமூக விரோதிகள் மாதிரி தான் பார்க்கப்படுகிறார்கள். என்னவோ எனக்கு தெரியவில்லை அப்படியான செயல்களை. ஆனால் உண்மையில் பால் கொண்டு போய் வைக்கிறார்கள் தெருவில். ஒரு பூனைக்குட்டியோ நாய்க்குட்டியோ இருந்தால் வீட்டை கொண்டே ஆதரிக்கிறார்கள். அதுகளும் தங்கள் உயிருள்ளவரை தங்களுடைய நன்றியை காட்டுகிறது. இதுக்காகத்தான் நன்றி. நன்றி என்பதும் இன்னொரு அதிகாரம். திருவள்ளுவர் பெருந்தகை நன்றி உடைமை, என் நன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகற்கு என்று சொல்கிறார். அதே போலத்தான் நன்றியை பற்றி இன்னொரு ஒரு பாடல் வருகிறது. அது தென்னை மரத்தின் கதையை கூறுகிறது. அழுக்கு நீரோ என்ன நீரோ தென்னைக்கு பாய்ச்சினாலும் அது தாளுண்ட நீரை தலையாலே தான் தருதலால் தாழ் வேர்கள் மூலம் எடுத்த அந்த அழுக்கு நீரை கூட அது இனிமையான இளநீராக மாற்றி தன் தலைப்பகுதியிலிருந்து தருகிறது. இதுதான் நல்லவர்கள் செய்கிற காரியம். மற்றவர்களுடைய நன்றி திருப்பி செய்வது அதுதான். அந்த நன்றியில் மூன்று விதமான மனிதர்கள் இருக்கிறார்கள். பலாமரம், மாமரம், பாதனை மரம். பலாமரம் பூக்காமலே காய்க்கின்றது. அப்போ இது மற்றவர்கள் சொல்லாமலே ஒருவருக்கு நன்மை செய்வது, ஒரு ஒரு குறிப்பறிந்து நன்மை செய்வது, அது பலாமரம் போன்றவர். மாமரம் பூ வந்து காய் வருகிறது, அது சொல்லி செய்வது.
பாதிரி மரம் வந்து பூக்கும், ஆனால் காய்கள் வருவதில்லை. அது சொன்னாலும் பிரயோசனம் இல்லை, செய்யாது. அதன் பலா, மா, பாதிரி இந்த மூன்று விதத்தில் இந்த மனிதர்களும் இருக்கின்றார்கள். எனவே இந்த நன்றி என்பதும் மனிதனுக்கு முக்கியமான ஒரு உணர்வு. ஆனால் இந்த நாய்கள் வந்து மனிதனை விட ஒருபடி மேலாக நன்றியை காட்டுகின்றன. தன்னுடைய எஜமான் இறந்து விட்டார் என்ற உடனே எஜமானுடைய படுக்கைக்கு அருகே வந்து நின்று கண்ணாலே கண்ணீர் வழியச் செய்து எஜமானுடைய அருகில் படுத்துறங்குற நாய், எஜமானுடைய கல்லறையில் அருகிலே உணவும் இல்லாமல் நீரும் இல்லாமல் நீண்ட நாட்களாக அப்படியே கிடக்கின்ற நாய். உண்மையாக மனிதர்கள் கூட வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ என்று போய்விடும் உறவுகள். எல்லா உறவும் எவ்வளவு பாசமுள்ள உறவாக இருந்தாலும் உடலை விட்டு உயிர் பிரிந்து விட்டால் மறுநாளே துர்நாற்றம், நுண்ணங்கிகளின் தாக்கத்தால் துர்நாற்றம் அடிக்க தொடங்கிவிடும். எல்லா பந்தபாசமும் அதை கண்டதும் அருவருத்து விலகி சென்றுவிடும். ஆனால்